om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த வெண் தாமரை மலர் போல நல்ல மனசு கொண்ட வெள்ளை உள்ளம் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தணுன்ற எண்ணத்தோட இந்த murugan இதை தொட சொன்னேன். நீ என்ன கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய ஒரே சக்தி கொண்டவன் இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தானே. மனிதர்களிடம் சரி மற்ற யார்கிட்டையும் நீ கேட்டாலும் கிடைக்காத விஷயங்கள் இந்த முருகனிடம் வந்து கேட்கும்போது கண்டிப்பாக அது உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கிடைச்சே தீரும். அப்படி இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ எதுக்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லைதானே. இப்போது கூட உனக்கு வந்திருக்க எல்லா பிரச்சனையும் நீ ஒன்னா தலையில போட்டு தூக்கி சுமந்து வருத்தப்பட வேணாம். ஏன்னா முக்காலமும் அறிந்த உன் அப்பன் murugan எனக்கு எதை எப்போது எப்படி தீர்க்கணும் சரி செய்யணும்னு தெரியும் தானே. உனக்காக வழிகாட்டவும் உனக்காக உதவி செய்யவும் நான் இருக்கும்போது நீ ஏன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி யோசிச்சு ஒன்னாவே தலையில போட்டு சுமந்து கஷ்டப்படணும்? அமைதியா நீ பொறுமையாரு. உனக்கு வேணுங்கிறதையும் உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கு வேண்டாத பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைப்பேன். எப்போதும் நீ எதுக்காகவும் மனவேதனை கொள்ள வேண்டாம். முதல்ல உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு அமுக்கி வச்சிருக்க உன் மனவேதனைகள் அனைத்தையும் தீர்த்து உன் வாழ்க்கைக்கான நல்ல அனுபவங்களை கொடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்வில் இருக்கும் வலியையும் வேதனையும் போக்கி உன்னை அடுத்த படிக்கு முன்னேற்றத்துக்கு கூட்டிட்டு போக போறேன். எப்போதும் நீ எதை பற்றியும் யோசிக்காம கவலைப்படாம முழுசா என்ன சரணாகதி அடைஞ்சிடு. அமைதியா உன் மனசை வச்சுக்கோ. கண்டிப்பா உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் சரி செய்வேன். சில நேரங்கள்ல வாழ்க்கையில எதுவுமே மாற மாட்டேங்குதே, வாழ்க்கை இவ்வளவு மோசமா கஷ்டமா பிரச்சனையா இருக்கேன்னு நீ வருத்தப்படுறது எனக்கு புரியுது என் செல்வமே. நீ வெளியே இருந்து பார்க்கறதால எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கு, நமக்கு மட்டும்தான் இவ்வளவு கஷ்டம் நினச்சிக்கிட்டு இருக்க. நீ யாரை பார்த்து பிரமிச்சு வியந்து வாயடைச்சு போறியோ, யாருடைய வாழ்க்கையில இவ்வளோ சந்தோஷமா அழகா சூப்பரா ஆடம்பரமா வாழ்றாங்கன்னு நினைக்கிறியோ, அவங்க வாழ்க்கையில உனக்கும் மேலாக பிரச்சனைகள் இருக்குன்றது உனக்கு தெரியாது. எல்லாருக்கும் வாழ்க்கை ஒவ்வொரு விதமான அனுபவத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்கவங்க அவங்க வாழ்க்கைங்கிற தேர்வை எழுதிக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வாழ்க்கையை பார்த்து நீ காப்பி அடிக்க முடியாது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வெவ்வேறு கேள்வித்தாள்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அதனால யார் வாழ்க்கையில என்ன பிரச்சனைங்கிறது அவர்களாக சொல்லாமல் உனக்கு புரிய வராது என் செல்வமே.
இந்த பூமியில பிறந்த மனிதர்கள் எல்லாமே வாழ்க்கைங்கிற பாடத்தை கத்துக்க வந்த மாணவர்கள் தான். நீயும் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ள தயாராகு. எப்போதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னை மதிப்பவர்களிடம் அன்பு செலுத்து. அவர்களுக்கு உரிய உதவியை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்யும்போது, அவர்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அன்பா பாசமா கருணையா கனிவா பேசும்போது அதன் மூலமா உனக்கான வாழ்க்கையில நல்லது நடக்கும். உன்னுடைய அருமை பெருமை புரியாதவர்களிடம் போய் நேரத்தை செலவிட்டு உன்னுடைய ஆற்றலை இழக்காதே. உன் மேல அன்பா பாசமா இருக்கவங்க கிட்ட நீ அன்பு செலுத்து. உன்னுடைய சுய மதிப்பையும் மரியாதையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. தேவையற்ற விஷயங்களுக்காகலாம் கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கைக்கான நல்ல முன்னேற்றங்களை நான் கொண்டு வருவேன். அடுத்தடுத்து உனக்கான மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கூட நான் கொடுத்து உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல அனுபவங்களை உண்டாக்குவேன் என் செல்வமே. இந்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழ தயாராகு. அடுத்தடுத்து மிகப்பெரிய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேர தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. நீண்ட நாளாக உன் மனசுல இருக்கக்கூடிய சொந்த வீட்டு கனவையும் நனவாக்கி நீ சொந்த வீட்டுல புதுசா பால் காய்ச்சி சந்தோஷமா சுகமா வாழும்படியும் இந்த murugan செய்ய போறேன். அதற்கு அடையாளமாக தான் நீ மலரை போல நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழுவாய்னு அடையாளம் சொல்வதற்காகவே வெண் தாமரை மலரை உன்னை தொடச் சொன்னேன். இனிமே நீ முன்னேற்றமான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கேற்ற வாய்ப்புகளை நான் உனக்கு உருவாக்கி தர்றேன். நீ கேட்ட இடத்திலிருந்து உனக்கு கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். பொருளும் பணமும் பதவியும் எல்லாமே உன்னை வந்து சேரும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சியா மாறும்படியும் இந்த murugan நானே செய்கிறேன் என் செல்வமே. உன் கடன் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகுது. தேவையற்ற மனக்கசப்புகளை எல்லாம் போக்கி உனக்கு நல்ல வருமானத்தை நான் கொடுக்க போறேன். எப்போதும் தேவைக்கு ஏற்ற விஷயங்களை மட்டும் வாங்க பழகு. வரவுக்கு மீறி செலவு செய்யாத. வரக்கூடிய வருவாய்க்குள்ளேயே செலவு செய்ய கத்துக்கோ. உன் வருமானத்தை நிச்சயம் நான் அதிகமாக்குவேன். ஆனால் வருமானம் அதிகமாயிடுச்சுன்றதுக்காக கடனை அதிகமாக வாங்குவதோ செலவுகளை அதிகமாக செய்வதோ வேண்டாம். வரவு செலவு கணக்கை எல்லாம் சரி பார்த்து உன்னால் முடிஞ்ச அளவுக்கு மாதம் மாதம் ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கும் கொஞ்சம் செலவிடு. உன் வருவாயில ஒரு பகுதியை ஏதாவது தானமோ தர்மமோ அன்னதானமோ செஞ்சா கூட அது பல மடங்கு வருமானமாக உன் வாழ்க்கையில வந்து சேருவதை உன்னால கண்கூடாக உணர முடியும் என் செல்வமே.
குடும்ப உறவுகளுக்குள்ளும் சொந்தங்களுக்குள்ளும் இருந்த மனக்கசப்புகளையும் விரிசல்களையும் இந்த murugan முடிவுக்கு கொண்டு வரேன். உன் நல்ல மனசை எல்லாரும் புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கை துணையோட ஒற்றுமையா பொறுமையா பார்த்து பேசு. நம்மளை மிஞ்சி அவங்க என்ன செஞ்சிட போறாங்க, நம்ம வாழ்க்கை துணை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணும்னு நீ நினச்சி தேவையில்லாம பேசாதே, கட்டுப்பாடு விதிக்காதே. பேசும் வார்த்தைகள்ல பொறுமையும் கட்டுப்பாடும் இருக்கும்படி பார்த்துக்கோ. கோபம் வரும்போதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு கத்தாம சண்டை போடாம அதை அமைதியா இருந்து சமாளிக்க முயற்சி செய். என் நாமத்தை சொல்ல சொல்ல நானே உனக்கு துணையா இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நடத்தி முடிப்பேன். உன் மனசுல என்ன தோணுதோ அதுக்கு நீ முக்கியத்துவம் அளிச்சினா வாழ்க்கை சின்னாபின்னமாகிவிடும். மனசை உன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சரியாக வாழ தயாராகு. குடும்ப உறவுகள் மிகவும் முக்கியம். அதை புரிஞ்சுக்கிட்டு நீ பொறுமையா இருந்தாலே அனைத்தையும் இந்த murugan நான் உனக்காக சரி செஞ்சிருவேன். உன் மனசுக்கு பிடிச்ச உனக்கான நல்ல மன வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் நான் உனக்கு அமைச்சு தர்றேன். நீ பல்லாண்டு காலம் சீரும் சிறப்போடும் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழும்படி இந்த வெற்றிவேல் murugan உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே. சந்தனத்தின் வாசம் சாதாரண மனிதர்களுக்கு தெரியாது. அதை நீ எல்லார்கிட்டையும் போய் நிரூபிக்கவும் முடியாது. அமைதியா சந்தனமான நல்ல குணம் கொண்ட வாசமுள்ள பிள்ளையாகிய நீ உன்னுடைய கடமைகளையும் அன்றாட நிகழ்வுகளையும் சரியா செய்ய பழகு. என்னுடைய பாதுகாப்பு வளையத்துல நீ பத்திரமா இருக்கிறதால யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ எப்போதும் பொறுமையாரு. உன்னை தூற்றுபவர்களை நினைச்சு கவலை கொள்ளாதே. நீ எதிர்வினையாக ஏதாவது அடுத்தவங்களுக்கு எதிராக செய்யும் போது அதன் மூலமாக உன் கர்மாக்கள் அதிகமாயிடும். அமைதியா என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலே அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். இப்போதுள்ள உன் சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். வாழ்க்கைனா வலியும் வேதனையும் இருக்க தான் செய்யும். வலிகள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் இந்த பூமியில எந்த ஒரு படைப்பும் படைக்கப்படவில்லை என் செல்வமே. அது எறும்பா இருந்தாலும் பூச்சியா இருந்தாலும் மனிதனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய விலங்காகவே இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ ஏதாவது ஒரு துன்பமோ ஆபத்தோ இருக்க தான் செய்யும். ஒவ்வொரு மனிதருக்கும் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வழியும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவே. அதனால உன் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருது, ஒரு வலி, ஒரு பிரச்சனை வருதுன்னா எதுக்காக வந்திருக்கு, அதன் மூலமா உனக்கு என்ன பாடம் கற்றுக் கொடுக்கப்படுதுன்றத நீ சரியா யோசிச்சு புரிஞ்சுக்கோ. எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு இந்த murugan உன் வாழ்க்கைக்கான நல்லதை நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். எப்போதும் என் செல்ல பிள்ளையான நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில அனைத்தையும் உனக்கு சாதகமாக நடத்தி தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு.
இப்போது இருப்பதை விட இன்னும் இன்னும் நீ சிறப்பாக செல்வ செழிப்பாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய நல்ல மனசுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கையை நான் நிச்சயம் அமைச்சு கொடுக்குறேன். ஓம் சரவணபவன் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிடும். எப்போதும் வாழ்க்கையில எல்லா நாளும் ஒரே போல இருக்காது என் செல்வமே. நீ தான் எந்த விஷயத்தையும் தடுமாறாம எல்லாத்தையும் சரியா சமாளிக்க கத்துக்கோ. உனக்கு வேணும்னா வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லாதது போலவும் எப்பவுமே கஷ்டங்கள் நிரம்பி வழியது போலவும் ஒரு மாயத்தோற்றம் இருக்கலாம். ஆனா இந்த murugan உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை மட்டும் கைவிடாதே. நடக்குமோ நடக்காதோன்ற பயம் உனக்கு வேண்டாம். நீ எதிர்பார்க்கிற அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன் வாழ்க்கைக்கான நல்ல திருப்பு முனையையும் மாற்றங்களையும் கூட நானே உருவாக்கி தரேன். நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும். என்னை சரணடைந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இருள் முடிந்து சூரியன் உதிப்பது போல உன் வாழ்க்கையிலையும் துன்பங்கள் முடிந்து இன்பங்கள் உதயமாகும் என் செல்வமே. உன் குடும்பத்தை காக்கும் வேலவனாக நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். இந்த உலகத்தில் ஒரு தாயின் அன்பை விட சிறந்தது வேற எதுவுமே இல்லை. அப்படி உன் தாயினும் மேலான தயாளனாக இந்த murugan நான் மட்டும்தான் இருக்கேன். எல்லா வகையிலும் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது உன் உள்ளத்தின் அன்பை மட்டும்தான். உன் அன்பை என்கிட்ட கொடுத்தீனா நானே உன் அன்புக்கு அடிமையாகி உன் கூட இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையில சிறப்பாக அமைச்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கை இனி சிறப்பாக நல்லபடியாக மாறும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன்னுடைய எண்ணங்களையும் செயல்களையும் நீ சரியா வச்சுக்கிட்டினாலே நீ நேர்மறையாக நல்ல வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். உனக்கு எது வேணுங்கிறதுல தெளிவாரு. தேவையற்ற விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தாதே. இந்த murugan எப்போதும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன்னுடைய தீவிர முயற்சியும் என்னுடைய ஆசீர்வாதமும் ஒன்னா சேர்ந்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என் செல்வமே. நீ கேட்டதையெல்லாம் கேட்டது போலவே உன் கைகளில் கொடுக்கக்கூடிய சக்தி உள்ள உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன் அல்லவா? எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செஞ்சினா, முழுசா என்னை நம்புனினா, நானே உன் வாழ்க்கையில ஊடுருவி உனக்குள்ள கலந்து உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுப்பேன். என்னால் முடிக்க முடியாத விஷயங்கள்னு எதுவுமே இல்லை. நீ உறுதியான தொடர்ச்சியான விடாப்பிடியான நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சினா இந்த murugan உன் வாழ்க்கைக்காக வெற்றி கோட்டையவே கட்டி முடிப்பேன். வாழ்க்கையில எப்போதும் நீ துன்பம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு புலம்பிக்கிட்டே இருக்க.
துன்பமும் பிரச்சனையும் வருவதற்கு காரணமே நீ என்னை முழுவதும் நம்பாததால் தான். ஆம் என் செல்வமே, நீ வேற நான் வேறன்னு இரட்டை மனப்பாவத்தோட இருக்காதே. நீயும் நானும் வேறல்ல. என் மனசுக்குள்ள என் அன்பு பிள்ளையான ஒன்றை சுமந்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல நீ என்னை நம்பி வணங்குகிறாய். அப்புறம் என்ன, எல்லா துன்பங்களிலிருந்தும் நானே உன்னை விலக்கி உன்னை காப்பாத்துவேன்னு நம்பிக்கவை. உன் நம்பிக்கைக்கும் நல்ல மனசுக்கும் ஏற்றாற் போல நான் உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். சுயநலத்தோடு யோசிக்காம பொதுநலத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யோசிச்சினா கண்டிப்பா உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கைய இந்த murugan நானே உனக்கு அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. om muruga.